வளமுடன். இயற்கை விவசாயம் செய்யும் அன்பர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Selvasakthi Ganapathi neem seed powder, சிவகாசியிலிருந்து சுப்புராஜ். இன்றைக்கி வந்து நம்ம வேப்பங்கொட்டை வந்து கொள்முதல் பண்ணுறோம். நம்ம வாடிக்கையாளர்கள் வந்து எப்படி சொல்கிறாங்கங்கிறத கொஞ்சம் பாருங்கள். மற்ற இதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசத்தை. அம்மா வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம். நம்ம இப்போ உங்கள்கிட்ட வந்து 4 வருஷமாக நம்ம வந்து வேப்பமுத்து வந்து வாங்கிக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
வாங்கி விவசாயிகளுக்கு வந்து கல் மண் எல்லாம் நீக்கி வந்து பிண்ணாக்கா, அதாவது வேப்பங்கொட்டை தூள் எண்ணெய் எடுக்காமல் அரைச்சி கொடுக்குறோம்.
ஆ.
விவசாயிகள் 4 வருஷமாக வாங்கி பயன்படுத்துகிறாங்க. நீங்கள் நம்ம கிட்ட போடுறதுக்கும் மற்ற வியாபாரிகள் வாங்குறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆ. 5 ரூபா 10 ரூபா அதிகமாக தான் தராரு. எல்லா விவசாயத்தோட இதை சேர்ந்து முத்துக்காரு.
முத்துக்காரு.
ஆ.
நீங்கள் இப்போ மற்ற வியாபாரி உங்கள்கிட்ட வந்து கேட்பாங்க, என்ன ரேட்டெல்லாம் நம்மக்கிட்டே நீங்கள் போட்டுக்கிட்டு இருப்பீங்க.
ஆ.
உள்ள வித்தியாசம் உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம்.
ம்.
அதனால் நீங்கள் 4 வருஷமாக போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
4 வருஷமாக போட்டுக்கிட்டு இருக்கோம்.
சரி. இப்போ வந்து நீங்கள் வியாபாரி வரும்போது எப்படி எடையெல்லாம் எப்படி நம்ம போடுறோம்?
எடையெல்லாம் கரெக்டாக போட்டு அதிகமாக தான் இந்த போட்டு தராரு.
இப்போ விவசாயி வந்து நம்மக்கிட்ட வாங்கிட்டு இருக்காங்க புண்ணாக்கு.
வாங்கி ம்.
எப்படி கல் மண்ணெல்லாம் நீக்கி.
நீக்கி இதை கொடுக்குறாரு.
ஆமாம். அதனால் சொல்லுங்கள் உங்கள் இதை அபிப்பிராயத்தை.
ஆ. கல் மண் இல்லாமல் தான் அவர் போட்டு தராரு. நீங்கள் நல்லா விவசாயத்தை பூரா நல்லா விவசாயத்துக்கு வாங்கலாம். புண்ணாக்கு கிண்ணாக்கு.
அம்மா நீங்கள் சொல்லுங்கள்.
நான் எதுக்கு சொல்கிறேன்?
சொல்லுங்க.
இந்த அம்மா சொல்லிடுச்சுல, அம்மா சொல்லிடுச்சுல,
நீங்கள் உங்கள்கிட்ட நாங்கள் வாங்குகிறோம். அம்மா சொன்னாலும் உங்கள் அபிப்பிராயத்தை சொல்லுங்கள்.
அம்மா சொல்லிடுச்சுல.
சரி சரி சரி.
சொல்ல தெரியாது, அவ்வளோதான்.
ம்.
ரொம்ப நன்றிங்க.